பொறுப்பேற்றிருக்கிற பகுதி இயக்க கழகத்துடைய சிறந்த பேச்சாளர் என்னுடைய அன்பு சகோதரர் நாத்திகம் நாகராஜன் அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கிற சிலம்பரசன் அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை செயலாளருமான என்னுடைய அன்பு சகோதரர் இ. கருணா அவர்களே, பகுதி கழக செயலாளர் மண்டல குழு தலைவர் அண்ணன் ஜோசப் அண்ணாதுரை அவர்களே, பகுதி கழக செயலாளர் தம்பி பெர்னாட் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய துணை அமைப்பாளர் தமிழ் மாறன் அவர்களே, மாவட்ட இளைஞர் அமைப்பாளர் தம்பி கோல்டு பிரகாஷ் அவர்களே, துணை அமைப்பாளர் தம்பி ஜானகிராமன் அவர்களே, மாவட்ட கழகத்தின் பிரதிநிதிகள் வழக்கறிஞர் தம்பி ராஜாராமன் அவர்களே, சகோதரர் தனசேகரன் அவர்களே, தம்பி ரமேஷ் அவர்களே, தாம்பரம் மாநகர இளைஞர் அமைப்பாளர் தம்பி சத்யபிரபு அவர்களே, துணை அமைப்பாளர் தம்பி நிசாமாம் அவர்களே, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டுத்துறை துணை அமைப்பாளர் தம்பி ரஞ்சித் அவர்களே, மணிரத்னம் அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, வட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர்கள் தம்பி சிலம்பரசன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, நாகராஜன் அவர்களே, முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, காமேஸ்வரன் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் கார்த்திகேயன் அவர்களே, மற்றவங்க வரலையா? வந்து போயிட்டாங்களா? கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிற இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகளே, வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகளே, வட்டக்கழக பிரதிநிதிகளே, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளே, இளைஞர்களை சேர்ந்த என்னுடைய அன்பு தம்பிமார்களே, மகளிரை சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, ஊர் பெரியவர்களே, பத்திரிகை ஊடகங்களை சேர்ந்த நண்பர்களே, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கிற செல்வேந்திரன் அவர்களே, லட்சுமணன் அவர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்முடைய பல்லாவரம் தெற்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி சார்பில் இன்றைக்கு நம்மை விட்டு மறைந்தாலும் நம்முடைய இதயங்களிலே இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்தநாள் விழாவை, அதே நேரத்தில் நம்முடைய கழக அரசு 4 ஆண்டு சாதனைகளை பொதுமக்களுக்கு எடுத்துச் சொல்கிற இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற இளைஞர்களை சேர்ந்த அன்பு தம்பிகளுக்கு அதற்கு உறுதுணையாக இருந்த பகுதி கழக செயலாளர், பகுதி கழக நிர்வாகிகளுக்கெல்லாம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டுதலை இந்த நேரத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த கலைஞர் என்கிற மாமனிதர் இல்லைன்னா அவர் இல்லைன்னா நம்மளாம் இல்லை. இன்னைக்கு சமுதாயத்தில் நம்மளாம் ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்கிறோம்னு சொன்னா அந்த தகுதியை நமக்கெல்லாம் ஏற்படுத்தி தந்த தலைவர் தான் நம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சியை நாம் பெற்றிருக்கிறோம். எல்லா துறையிலும் நம்பர் 1.
எம்பி ஸ்லோவாக
யார் நம்ம சொல்லல, மத்தியில இருக்கிற பிஜேபியில இருக்கிறவங்களே சொல்றாங்க. கணக்கெடுப்பின்படி எல்லா துறைகளிலும் முதன்மையாக இருக்கிற ஒரே மாநிலம் இன்னைக்கு தமிழ்நாடு தான் என்ற பெயரை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த பெயரை பெறுவதற்கு காரணமானவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. இன்றைக்கு ஒரு ஆட்சி காலத்துல 5 முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து அவர் இருக்கிற போதே இன்னைக்கு பல மாநிலங்கள்ல நிறைய பேர் வெளி மாநிலங்கள்லாம் போயிருக்கீங்க. நீங்க போய் பாருங்க, இன்னும் 30-40% ஊர்களுக்கு கரண்டே கிடையாது, சாலைகள் கிடையாது, குடிநீர் கிடையாது, பள்ளிக்கூடங்கள் கிடையாது. அதனால்தான் வடநாட்டுல இருக்கிறவங்க இங்க வந்துடுறான், நிம்மதியா இருக்கிறான். தமிழ்நாடு எல்லா வசதியும் இருக்குது, இங்க வந்துடுறான். ஆக அப்பேற்பட்ட பல்வேறு மாநிலங்கள்ல இன்னைக்கு மக்களுடைய அடிப்படை தேவை நிறைவேற்ற முடியாத ஒரு ஆட்சி தான் இன்றைக்கு மத்தியில, அதாவது வட மாநிலங்கள்ல இருக்கிற நிலைமை. இன்னும் ஒரு 30-40 வருஷம் ஆகும் நமக்கு ஈக்குவலா வரணும்னு சொன்னா. ஆனால் கலைஞர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே 67 அண்ணாவுக்கு பிறகு ஆட்சி பொறுப்புக்கு வந்த நம்முடைய முதலமைச்சர் இருந்த தலைவர் அவர்கள் 67 அண்ணா அமைச்சரவையில தலைவர் வந்து கலைஞர் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர். இப்ப 12 பேர் தான் அமைச்சர். இந்த 12 பேர்ல ஒரே துறையில மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, நெடுஞ்சாலைத்துறை எல்லா துறையும் கலைஞர் தான் வச்சிருந்தாரு. இந்த 67 72க்குள்ளாகவே 5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த கிராமத்திற்கும் 67ல இருந்து 72க்குள்ளாகவே மின்சார இணைப்பை தந்த ஒரே தலைவர் கலைஞர் தான். இன்னைக்கு பல ஊர்களுக்கு கரண்டே கிடையாது. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு, அதாவது அவருக்கு அந்த அவருடைய ஆட்சி காலத்துல 70க்கும் மேற்பட்ட வாரியங்களையும் துறைகளையும் உருவாக்கி மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு நம்முடைய தமிழகத்தை கொண்டு சென்ற தலைவர்.
எந்த எடுக்கிற? 10 செகண்ட் மட்டும்.
புது புது திட்டங்கள்லாம் போட்டார். மற்றவங்க பார்த்து வியந்து போயிட்டான். குடிசை மாற்று வாரியத்தை கொண்டு வந்தாரு, குடிநீர் வடிகால் வாரியத்தை கொண்டு வந்தாரு,
ஃபுல் ஸ்டேஜ் அவரை ஒரு ஃபுல் ஸ்டேஜ் ஒரு 10 நிமிஷம் 10 செகண்டு.
சமச்சீரான தொழில் வளர்ச்சி வரணும்னு சொல்லி சிட்கோ எடுத்து வந்தாரு, சிப்காட் எடுத்து வந்தாரு.
ஃபுல்லாக எடுத்தா ரெக்கார்டு தானே பண்ணுற?
நீ பாத்தீங்கன்னா எல்லா வாரியங்களும் அவர் தான் கொண்டு வந்திருப்பார்.
உங்களுக்கு தான் ரெக்கார்டா? உங்களுக்கு தானே 10 செகண்ட் 10 செகண்ட்.
இதான் பார்த்துதான் மற்ற மாநிலங்களை காய்ப்படிச்சு அவங்க கொண்டு வந்திருப்பாங்க. ஆக அது மட்டும் இல்லை, ஒரு பெரிய சிந்தனையாளர், அறிவாளி.
ஒரு மனுஷன் நான் 1-2 தான் திறமை இருக்கு. நான் பல கூட்டங்களை சொல்லியிருக்கிறேன். நல்லா பேசுவாங்க, எழுத தெரியாது. நல்லா எழுதுவாங்க, ஞாபக சக்தி இருக்காது. ஆனால் தலைவர் கலைஞரை பொறுத்தவரை ஒரு மனிதனுக்கு தேவையான ஒட்டுமொத்த திறமையும் ஒருங்கே பெற்ற ஒரே தலைவர் கலைஞரை தவிர இந்த நாட்டில் நீங்க அடையாளம் கண்டுக்க முடியாது. அவருடைய புகழெல்லாம் இந்த உலகம் உள்ளவரே இருக்கும். நீங்க வேணா பாருங்க. எழுத்தாற்றல், பேச்சாற்றல், நினைவாற்றல், நிர்வாக திறமை, பத்திரிகையாளர், திரைப்பட படங்களுக்கு வசனகர்த்தா, பாடல்கள் எழுதியவர், கட்டுரை, நாவல்கள் இல்லையா? கட்சி ஆரம்பிக்கிற போது நாடகம் எழுதி அவரே போய் நடிச்சு இந்த இயக்கத்தை பட்டி தொட்டிகள் எல்லாம் வளர்த்த பெருமை கலைஞருக்கு உண்டு. சாதாரண வந்துட்டு நினைச்சுக்காது. இப்பெல்லாம் புதுசு புதுசா வராங்க. சாதாரண வந்துச்சு அந்த கட்சி. பல பேர் செத்து போய் உயிர் தியாகம் செய்து ரத்தத்தை சிந்தி வளர்த்த இயக்கம் திமுக. இந்த இயக்கத்துக்கு 75 வருஷம். அந்த இயக்கத்துல தான் நாங்கள் கம்பீரமான வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். அப்பேற்பட்ட மாபெரும் தலைவர், பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு உடனே பதிலளிக்கக்கூடிய ஆற்றல். முரசொலியிலே ஒரே கடிதத்தில் நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த தொண்டனையும் தன்வாசம் இருக்கிற ஆற்றல். அதிமுக காரனோட கிண்டல் பண்ணுவான். இந்த கலைஞர் அவரே கேள்வி கேட்டு அவரே பதில் எழுதுறாருவான். தெரியுமா உங்களுக்கு? கரிகாலன் பதில்னு ஒண்ணு எழுதுவாரு. அவரே கேள்வி போடுவார், அவரே பதில் சொல்லுவாரு. அன்னைக்கு இருக்கிற கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி, அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஜனங்களுக்கு இந்த கருத்தை எடுத்து போய் சேர்க்கணும்னு சொல்லி அவரே பதில் போட கேள்வி கேட்டு அவரே முரசொலியில பதில் எழுதுவார். கரிகாலன் பதில்னு. அதிமுக காரன் பேசுவான். உலகத்திலேயே கேள்வியும் கேட்டு பதில் சொல்ற ஒரே ஆளு கலைஞர் தான் கிண்டல் பண்ணுவான். இந்த முண்டங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஜனங்களுக்கு இந்த கருத்தை அவங்க மனசுல எடுத்து போய் சேர்க்கணும்னு சொல்லி தான் கேள்வியை கேட்டு பதிலளித்த ஒரே தலைவர் நம்ம கலைஞர் மட்டும்தான். சாதாரண தலைவர் இல்லை. ஆக அப்பேற்பட்ட மாமனிதருக்கு தான் இன்றைக்கு நாம் பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறோம். அந்த தலைவர் உடைய புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிச்சயமாக நீடித்திருக்கும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. இன்னைக்கு நம்ம தலைவர், அவருடைய மறு உருவாக இருக்கிற நம்முடைய தலைவர் இன்னைக்கு அதிமுக ஒண்ணுமே செய்யல ஒண்ணுமே செய்யலன்னுங்கிறான். நீ பார்த்துட்டு அவர் வேற இப்ப டவுசர்லாம் பேண்ட் எல்லாம் போட்டு அவரை ரோட் ஷோ நம்ம பண்ண மாதிரியே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவரும் பேண்ட் போட்டுனாரு, கூலிங் கிளாஸ் போட்டு இந்த டிஷர்ட்லாம் போட்டு கையெல்லாம் காட்டிக்கிறாரு. அதுவும் அவருடைய இது என்னன்னா, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அவருடைய வாசகம். முதல்ல கட்சியை மீட்டு வா முதல்ல. ஜெயலலிதா கட்சி உங்ககிட்ட கொடுத்துட்டு போச்சு, நீ பிடிங்கின சசிகலா கிட்ட இருந்து. உங்ககிட்ட இருந்து பாதி கொஞ்சம் எடுத்துன்னு போய் தெலுங்கானா பிடிச்சி போட்டாரு, கொஞ்சம் சசிகலா எடுத்துன்னு போயிடுச்சு, கொஞ்சம் ஓ பன்னீர்செல்வம் எடுத்துன்னு போயிட்டாச்சு. உங்ககிட்ட இருந்த கொஞ்சத்தை எடுத்து போய் அது அமித்ஷா கிட்ட எடுத்து அடமானம் வச்சுட்டேன். முதல்ல இந்த 3 பேர்கிட்ட இருந்து வாங்கிடுவான், அமித்ஷா கிட்ட அடமானம் வச்சது எடுத்துன்னு அப்புறம் நீ வந்து எங்களெல்லாம் நம்மளாம் மீட்க போறாரு தமிழ்நாட்டு மக்கள்.
10 வருஷம் நீ என்ன பண்ண? நீ கணக்கெடுத்து பாருங்க. இந்த தமிழ் நம்ம மாவட்டத்தை வந்து எடுத்துங்க. மகாபலிபுரத்துல சனி ஞாயிறு கிழமையில உள்ள போய் வெளியே வர முடியாது. ஒரு வண்டி எடுத்து போய் உள்ளே வர முடியுமா? மாமல்லபுரத்துல 2006 பஸ் ஸ்டாண்ட் நாங்கள் தான் எடுத்து வந்தோம். அங்க இருக்கிற அதிமுக தலைவராக இருந்த ஒருத்தன் அவன் வரக்கூடாதுன்னு ஒரு ஸ்டே போட்டான். இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட் 120 கோடி ரூபாயில மாமல்லபுரம் வெளியே பிரமாதமான ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டிட்டு இருக்கோம். 10 வருஷமா என்ன பண்ண நீ? நம்ம மாவட்டத்துல இருந்து மட்டும் என்ன பண்ண? கலெக்டர் ஆஃபீஸ் ஒன்று கட்டினானுங்கப்பா செங்கல்பட்டுல, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டினானுங்க. அது தொல்லியல் துறைக்கு அதுல கூட அனுமதி வாங்காத கட்டினாங்க. அதை ஒன்றிய அரசு வந்து மத்திய அரசு உடச்சி போடுறான்னா எத்தனை 220 ரூபா கட்டடத்தை, 220 கோடி கட்டடத்தை உடச்சி போடுறான்னா. மானுமெண்ட் இருக்குது, உள்ள அடையாளங்கள் இருக்குது. தொல்லியல் துறை அனுமதி வாங்காதே அவன் இந்த முண்டனாங்க கட்டடம் கட்டுவானா? இந்த முண்டங்க கட்டினானுங்க. இப்ப நம்ம வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் சரி பண்ணி இப்ப நாம 2 வருஷம் பூட்டி வச்சிருந்த கட்டடத்தை ஒண்ணு ஒண்ணா ரெடி பண்ணி இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏற்கனவே ஆட்சி திமுக உங்க யோகிதை இதுல தெரியல. இப்ப பாரு, குரோமேட்ல பிரமாதமான ஒரு ஹாஸ்பிட்டல், அதுக்கு முன்ன ஹாஸ்பிட்டல் 10 வருஷம் நீ தானே. வருஷம் வருஷம் நான் இருக்காம போய் இங்க இருக்கிற பேஷண்ட்ல இன்னொரு ஹாஸ்பிட்டல் எடுத்து போய் சேர்க்கறது. தண்ணி 7 அடி 5 அடி இடுப்பு வரலையும் வந்துடும். வருஷம் வருஷம் எங்களுக்கு என்ன வேலை? இருக்கிற பேஷண்ட்டை ஆம்புலன்ஸை வச்சு இன்னொரு ஹாஸ்பிட்டல் எடுத்து போய் சேர்க்கிற வேலை தான் எங்களுக்கு. 10 வருஷம் நீங்க தானே பொறுப்பு இருந்தீங்க, எம்எல்ஏ நீ தானே இருந்தா, ஆட்சி வந்து தானே இருந்தா, ஒரு ஹாஸ்பிட்டலை மாத்தி கட்டுன்ற யோகிதை உங்களுக்கு இருந்ததா? இன்னைக்கு 137 கோடி ரூபாயில 400 படுக்கை கொண்ட மிகப்பெரிய மருத்துவமனை கொண்டு வந்திருக்கிறோம். போய் பார், இன்னொரு 7 நாள்ல நாங்க தலைவர் கொண்டு வந்து அதை திறக்க போறோம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல கட்டினானுங்கப்பா, எந்த வித அடிப்படை வசதியும் கிடையாது. லேசா மழை பெஞ்சாலுமே இவ்வளவு தண்ணி வந்துடும். நல்லா எடுத்து போடுங்க, இதெல்லாம் போட மாட்டேங்கிறீங்க. இடுப்பு அளவு தண்ணி வந்துடும், உள்ள போக முடியாது, எந்த வசதியும் கிடையாது. இப்ப நாங்க 200 250 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி எந்த வித எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் சரி, இன்னைக்கு எல்லா அடிப்படை வசதியும் எவ்வளவு பேர் அந்த உள்ள போய் வந்தாலும் சரி, எல்லா அடிப்படை வசதியும் நிறைவேற்றி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. நீ 10 வருஷம் கைட்டுங்க, இப்ப வந்து நடப்பயணம் போற. 10 வருஷம் ஆட்சி இருக்கும்போது 10 பட்ட திருப்பூர்ல ஆர்ப்பாட்டம் நடத்துறான் வளர்மதி. மறுநாள் நான் ஒரு கூட்டம் போட்டு அதுக்கு பதில் சொல்லிட்டு வந்தேன். பட்டாவே கொடுக்கலையா? 10 வருஷம் பட்டா ஒரு பட்டா கொடுத்தாங்களா? ஏன் இந்த ஊர்ல இவ்வளவு பேர் இருக்கிறீங்களே, 2006-11 நெஞ்சு நிமித்தி சொல்றேன், நாங்க தான் இந்த மாவட்டத்துல 2 மாவட்டம், இப்ப ரெண்டா பிரிஞ்சு போச்சு மாவட்டம். இந்த காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்துல 62,000 பேருக்கு 2250 கோடி ரூபாய் அன்னைக்கு மதிப்பு பட்டா கொடுத்த ஆட்சி திமுக ஆட்சி. இதுல விட ஒரு 5000 பேருக்கு மேல அடங்கல் ஏத்தாத விட்டானுங்க. இப்ப நாங்க ஏத்தி கொடுத்துருக்கோம். இப்ப தலைவர் ஹாஸ்பிட்டல் தர வரப்போறாருல, 30,000 பேருக்கு பெல்ட் ஏரியாவில் பட்டாவே கொடுக்க கூடாதுன்னு உத்தரவு போட்டு போனவங்க இவங்க. இப்ப நடப்பயணம் வர்றது பட்டா கொடுக்கக்கூடாது பெல்ட் ஏரியாவுன்னு உத்தரவு போட்டு போனாரு. நாங்க தலைவர்கிட்ட சொல்லி அமைச்சரவை கூட்டத்தில் சப்ஜெக்டை வச்சு இன்னைக்கு தமிழ்நாடு வந்து நமக்கு மட்டும் இல்லை, நகராட்சிகள்ல பேரூராட்சி சுத்தி மாநகராட்சி சுத்தி அந்த பெல்ட் ஏரியாவை க்ளோஸ் பண்ணி இன்னைக்கு 6.5 லட்சம் பட்டா தமிழ்நாடு முழுவதும் வழங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தலைவர் ஹாஸ்பிட்டல் தர வர போறாருல, 30,000 பேருக்கு நம்ம ஆலந்தூர் தாம்பரம் பக்கத்தில் இருக்கிற அந்த பெல்ட் ஏரியா வண்டலூர் இந்த பகுதியில் இருக்கிற மட்டும் 30,000 பேர் பட்டா கொடுத்து ரெடி பண்ணிட்டாங்க. நீ போன ஆட்சியில் ஒரே ஒரு பட்டா கொடுத்தியா? யாரை ஏமாத்துறீங்க? இவங்க வேலை என்ன தெரியுங்களா? 4 வருஷம் கம்முன்னு இருப்பானுங்க, 6 மாசம் தான் வருவான். எப்பா 4 வருஷம் தூங்கி இருப்பான். இருக்கிற வேஸ்ட் எல்லாம் எடுத்து போய் பானையில சொல்லிடுவான். ஒரு அதிமுக காரன் கூட வேஸ்ட் கட்டி வந்துருக்க மாட்டானே. நீ பாத்தீங்களா ரோட்ல நடக்கிறத பாத்தீங்களா? ஒருத்த கூட வர மாட்டான். ஆனா நம்ம போன 10 வருஷம் அவன் ஆட்சி இருந்தாலும் கூட நாம தான் ஆட்சியாளர் மாதிரி கம்பீரமா கருப்பு வேஸ்ட் கட்டி தெரிஞ்ச இல்லையா? ஒரு அதிமுக காரன் கூட இப்ப 4 வருஷமா இல்ல. இப்பதான் ஒவ்வொருத்தனை கார்ல கொடி போட ஆரம்பிச்சுக்கிறான். இப்பதான் ஒவ்வொருத்தனை வேஸ்ட் கட்ட ஆரம்பிச்சுக்கிறான். இன்னும் நப்பாசையில 5 வருஷம் முடிஞ்சிச்சு, அடுத்து நம்ம வந்துட்டு ஒன்னும் புடுங்க முடியாது. இங்க ஞாபகம் வச்சு நப்பாசையில மறந்துருங்க. மீண்டும் 2026 திமுக ஆட்சி 7வது முறையா வரப்போகுது. மக்கள் பல்ஸ் எங்ககிட்ட இருக்குது. நீ என்ன தெரியும் உனக்கு? நான் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 5000 பேரை பார்க்காத நான் வீட்டுக்கு போறது கிடையாது. இது 7வது நிகழ்ச்சி இன்னைக்கு, சும்மா இல்ல. 2026 தேர்தலில் உங்களுக்கு ஒழிக்கிறதுக்கு நாங்க 3 மாசத்துக்கு முன்னே கங்கணம் கட்டிட்டோம். ஜாக்கிரதையா இருங்க. ஒண்ணு நடக்க, நீ எத்தனை வாட்டினா நட, தெரு தெருவா போ, சந்து சந்தா போ, உங்க அதெல்லாம் எடுபடாது. ஞாபகம் வச்சுக்கோ. மக்கள் இப்ப உறுப்பினர் சேர்க்கிறோமே, இப்ப ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஆலந்தூர்ல போய் சேர்த்தேன். நான் 2 வீட்டுக்கு போகும்போது 3வது 4வது வீட்டுல கார்டு எடுத்து வெளியே நிற்கிறாங்க. எங்களுக்கு சேருங்கன்னா லேட் ஆகுது. இது ஒரு 15 நிமிஷம் ஆகுது இல்ல, 20 நிமிஷம் ஆகுது. அடுத்தடுத்த வீட்டுல இந்த கார்டு எடுத்து வெளியே நிற்கிறாங்க. இன்னைக்கு அணி அணியா திமுக வந்து சேரத்துக்கு பொதுவான ஆட்கள், பொதுமக்கள், குறிப்பா பெண்கள் மத்தியில இன்னைக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. தலைவர் 2ஆம் தேதி ஆரம்பிச்சாருங்க உறுப்பினர் சேர்க்க சொல்லி. இன்னைக்கு 1 கோடி பேர் சேர்த்துக்கிறாங்க. இன்னும் 30 நாள் இருக்குது, பாரு வேடிக்கை.
இது வரையிலும் யாராவது அந்த உறுப்பினர் சேர்க்கிற வேலையில் ஈடுபடலைன்னா நம்ம ஆளுங்க யாராவது எங்களுக்கு தெரியும், உங்கள் லிஸ்ட்லாம் எங்கிட்ட இருக்குது. தயவுசெய்து நாளையிலிருந்தாவது இந்த உறுப்பினர் சேர்க்கிற வேலை இறங்கி ஒரு வாரத்துக்கு அடுத்த சனி ஞாயிறுக்குள்ள முழுவதுமாக முடித்து கழக நிர்வாகிகள் இந்த பணியில மும்முரமாக ஈடுபட்டு அந்த பணியை முடித்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதை விட ஒரு முக்கியமானதுன்னா, உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டம், 10,000 முகாம் நடத்த போறாங்க தமிழ்நாடு முழுவதும். இந்த முகாம்லாம் முடிச்சோன்னா அதிமுக ஒருத்தர் ரோட்ல இருக்க மாட்டாங்க. இவனை பாரு, 43 துறையை சார்ந்த அதிகாரி வராங்க. முன்கூட்டியே எந்தெந்த இடத்துல 15ஆம் தேதி இருந்து ஆரம்பிக்கிறாங்க, எந்தெந்த பகுதியில் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்றாங்களோ அந்த பகுதியில் இருக்கிற உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், நம்முடைய இயக்க தோழர்கள் வீடு வீடா போய் இந்த கலைஞர் உரிமை தொகை ஒரு 10% 15% பேர் வரல. அந்த வராதவங்க அந்த முகாமுக்கு போய் மனு வாங்கி அவங்க கொடுப்பாங்க மனு. அந்த மனு வாங்கி நீ எழுதி கொடுத்தாதான் அவங்களுக்கு பணம் வரும். நம்ம எல்லாரும் கொடுத்துட போறோம். அதை அந்தந்த வட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் இந்த பணியை மிகச்சிறப்பாக செய்திட வேண்டும். அது மட்டும் இல்லை, ரேஷன் கார்டு இல்லாதவங்க, முதியோர் உதவித்தொகை கிடைக்காதவங்க, ரேஷன் கார்டில் பேர் சேர்க்கணுன்றவங்க, பட்டா கிடைக்காதவங்க, பட்டா பெயர் மாற்றம் செய்யணுங்க, இல்லை பட்டா பேர் மாறி போச்சுன்னு சொல்றவங்க, இப்படி இருக்கிற குறைகள்லாம் கூட நேரம் எடுத்து மாதிரி நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னா வீடு வீடா உங்களுக்கு அந்த மனு எடுத்து கொடுக்குறாங்க. கலைஞர் உரிமை தொகை மட்டும் மனு மட்டும் அந்த முகாமில் வாங்கணும். மற்ற அந்த எந்தெந்த வார்டில் அந்த முகாம் நடத்தணும்னு சொல்றாங்களோ அந்த மனு வந்து வீடு வீடா எடுத்து வந்து கொடுக்க போறாங்க. அதில் நம்முடைய தோழர்கள் உள்ளாட்சி மன்ற பிரதி தனி கவனம் செலுத்தி எல்லார் வீட்லையும் போயிட்டு பொதுமக்களை சந்திச்சு யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த உதவிகள் வேணுமோ அந்த உதவிகளை நீங்கள்லாம் பெற்று தந்து அந்த மக்கள் மத்தியில நீங்கள்லாம் நல்ல பேரை ஏற்படுத்திட வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, ஆக இது திட்டம் மிக அற்புதமான திட்டம். 15ஆம் தேதி சிதம்பரத்தில் நம்ம தலைவர் தொடங்குகிறார். நம்ம மாவட்டத்தில் இந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. ஆக ஒட்டுமொத்த தோழர்களும் இந்த திட்டத்தில் கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பெறக்கூடிய அளவிற்கு அந்த பணியை நீங்கள் சிறப்பாக செய்திட வேண்டும் என்று கேட்டு, ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்றேன், எல்லா கூட்டத்திலும் சொல்ற மாதிரி தான், நாங்கள் மட்டும்தான் உங்க கூட இருப்போம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அது கொரோனா வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, மழை வந்தாலும் சரி, பொதுமக்களுக்கு ஒரு ஆபத்துன்னு சொன்னா அந்த பொதுமக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரே இயக்கம் திமுகவும் திமுக தொண்டன் மட்டும்தான். மற்றவங்களாம் தேர்தல் நேரத்தில் வருவான், வேகமாக பேசுவான், பேசிட்டு போயிடுவான், வரமாட்டான். ஆனால் நாங்கள் தான் நல்லதோ கெட்டதோ கூட இருப்போம். ஆக இன்னைக்கு நம்முடைய முதல்வரை பொறுத்தவரையில் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் இந்த நாட்டு மக்களின் நல்வாழ்வே எனக்கு லட்சியம் என்று உழைத்துக் கொண்டிருக்கிற முதல்வர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். ஆக இந்த இயக்கத்திற்கும் இந்த அரசுக்கும் தலைவருக்கும் என்றைக்கும் நீங்கள் தொடர்ந்து ஆதரவாக இருந்திட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தீனா, ஒரு நிமிஷம் இருங்க, டோக்கன் மட்டும் விடு.
அண்ணா, இங்க பாருங்க. ஒரே ஒரு போட்டோ எடுத்துட்டு இறங்கிடணும். அண்ணா, அண்ணா, ராகுல் அண்ணா. அண்ணா, இங்க பாருங்க அண்ணா, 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 கேமரா பாருங்க அண்ணா. அண்ணா, இங்க பாருங்கண்ணா.
டோக்கன் கையில் யார் வச்சுக்கிறது?